ஸ்ரீ ராமரை பற்றி பாரதிய ஜனதா கட்சி வெப்சைட்டில் இப்படியாப்பா எழுதி வச்சிருப்பீங்க? அப்பா இதெல்லாம் வெளியில தெரிஞ்சா என்ன ஆகும்? அதாவது அப்போ நீங்க ராமரை பற்றி இவ்வளவு நாள் பேசியதெல்லாம் நடிப்பா கோபால் அப்படின்னு கேட்க தோணுதா இல்லையா? இப்போ இவங்க ராமரை வச்சுதான் இவங்க வந்து ஆட்சியவே பிடித்தார்கள். எல்லாத்துக்கும் உட்கார்ந்தா ராமர், எழுந்தா ராமர் என்று ராமர் மீது தீராத பக்தி கொண்டவர்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி 22ஆம் தேதி ராமர் கோவில் திறக்க இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில பாரதிய ஜனதா கட்சியுடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல ராமரை பத்தி நீங்க எப்படி எழுதி வச்சிருந்தீங்கன்னா இது வெளியில தெரிஞ்சா எல்லாரும் என்ன நினைப்பான்? ஒரு கவுண்டமணி ஒரு படத்தை சொல்லுவார், எதிர்கட்சிக்காரன் இதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான் அப்படிங்கிற மாதிரி நினைப்பார்களா மாட்டார்களா? Too bad. அப்போ நீங்க வந்து ராமரே ஏமாத்தி இருக்கிறீர்கள்ல. சரி விடுங்க, சம்பவத்துக்கு விஷயத்துக்கு வந்துருவோம். என்ன கதை, என்ன ஏமாத்துகிறார்களா, ராமரே இவர்கள் ஏமாற்றுகிறார்களா, ராமரை பற்றி பாரதிய ஜனதா கட்சியுடைய அபிஷியல் வெப்சைட்ல என்ன சொல்லி இருக்கிறார்கள், எல்லாவற்றையும் ஆதாரங்களோட நம்ம வந்து பார்த்துருவோம், வீடியோவுக்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தமிழ் கேள்வியை இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க, பரிந்துரையுங்கள். ஒரு பெரிய வார் இது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த வாரில் நீங்களும் எங்களோடு கரம் கோருங்கள். 5 லட்சம் சந்தாதாரர்களை நெருங்கி விட்டது Tamil Kelvi. ஸோ அந்த 5 லட்சம் அப்படிங்கிற அஞ்சாவது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸாக யார் இருக்க போறா அப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கேட்டுக்கொண்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ராமரை பற்றி பாரதிய ஜனதா கட்சியுடைய அஃபிஷியல் வெப்சைட்ல ஒன்று இருக்குது. அது என்னங்கிறத நான் இப்போ சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஏன் இன்னைக்கு இந்த சப்ஜெக்டை பேசணும் அப்படிங்கிறதுக்குல அதை மட்டும் லேசாக சொல்லிட்டு நான் ஸ்ட்ரைட்டாக எதுக்குள்ள வந்துடுறேன். அந்த வெப்சைட்டோட ஆதாரங்கள் எல்லாம் உங்களுக்கு தந்துடுறேன். அப்புறம் இன்னொரு வீடியோ வேற நம்மகிட்ட இருக்கு. ராமரை பத்தி அவர் பேசியிருக்கிறார், நம்ம பேசினாதான் அந்த அவரே சொல்லியிருக்கிறார், அதையும் நான் காட்டுறேன். அன்னபூரணின்னு ஒரு படங்க. அன்னபூரணிங்கிற அந்த படம் இந்த நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்துல அந்த படம் வெளியாகிறது. இப்போ அந்த படத்துக்கு மகாராஷ்டிரால ஒரு ஹிந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர் எதிர்ப்பு. ஐயோ, இந்த படம் எங்கள் கலாச்சாரத்தை சீர்குலைக்கிறது, பெரிய வேதனையா இருக்கு, அவமானம், வெக்கம் அப்படின்னு. என்னப்பா பண்ணாங்க, ஏதாவது டபுள் மீனிங் டைலாக் வச்சுட்டாங்களா, ஏதாவது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மீறுற மாதிரி ஏதாவது என்ன சொல்றது, வேற ஏதாவது ஆபாசமான பாலியல் சார்ந்த சிக்கல்கள் அப்படிலாம் ஏதாவது காட்சிகள் இருக்குதா, குடும்பத்தோட பார்க்க முடியாதபடி படமா, என்ன எதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அப்படின்னு பார்த்தா, ஒரு பார்ப்பனர் சமூகத்தை சேர்ந்த, பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்க வீட்டுக்கு தெரியாம அவன் வந்து ஒளிச்சு வச்சு கறி சாப்பிடுது, ரைட்டா? நான் வெஜிடேரியன் சாப்பிடுது அந்த பொண்ணு. நான் வெஜிடேரியன் அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்குது. அந்த மாதிரி ஒரு கதை, அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. இவ்வளோதான் பிரச்சனை. ஐயையோ போச்சே எங்க கலாச்சாரம், எங்களை போய் கறி திங்கிறவங்களா காட்டிட்டீங்களே, இது நியாயமா அடுக்குமா, இது எங்கள் மனதை புண்படுத்தி விட்டது அப்படின்னு சொல்லி பொங்கு பொங்குன்னு பொங்கி போய் புகார் கொடுத்து, இதை ஒரு புகார்னு அங்க இருக்கிற பாஜக அரசாங்கம் எடுத்து இது சம்பந்தப்பட்டவங்க மீது எஃப்ஐஆர் வேற போட்டிருக்கிறதா செய்தி. என்ன கொடுமை. அப்ப இப்ப பிரச்சனை என்னன்னா, பார்ப்பனர்கள் அல்லது மேல்தட்டு மக்கள் அல்லது வந்து நாங்கெல்லாம் வந்து என்ன செய்ய மாட்டோம், நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அப்படிதான் இருந்துச்சா, அதான் உண்மையா அப்படின்னா, ஏன்னா எங்க சாமியெல்லாம் யாரு, வெஜிடேரியன் சாமி. இப்ப நம்ம ஐயனாருக்கு சுடலைக்கு அம்மனுக்கெல்லாம் என்ன செய்றோம், கிடா வெட்டுறோம் இல்லையா? இப்போ அந்த வெஜிடேரியன் சாமிகளுக்கு என்ன செய்யறது இல்லை, கிடா வெட்டுறது இல்லை, கோழி வெட்டுறது இல்லை, கோழி இருக்கிறது இல்லை, கிடா வெட்டுறது இல்லை. ஏன்னா அவங்களாம் வெஜிடேரியன் சாமின்னு நம்மளை நம்ப வச்சிருக்கிறாங்க. ஆனா உள்ளபடியே வெஜிடேரியன் சாமி தானா அப்படின்னா அப்படி இல்லை. எப்பா இங்க வந்து ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் ஒரு படம், ஒரு கற்பனை காட்சி, அதுல வந்து கறி திங்கிறதா காட்டினதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வந்துடுச்சே. ராமாயணத்துல ராமர் என்ன செஞ்சாருன்னு நாங்க சொல்லல, நீங்க உங்க அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல எழுதி வச்சிருக்கீங்க. திருப்பியும் சொல்றேன், யார் மனதையும் புண்படுத்துவதல்ல நம் நோக்கம். நீங்க எழுதியிருக்கிறதை எடுத்து காட்டுறேன். நீங்க தான் எழுதியிருக்கீங்க, உங்க பேஜ் இது, என் பேஜ் அல்ல, உங்க பேஜ். நான் சொல்லல, நீங்க சொன்னதை நாங்க எடுத்து காட்டுறோம். என்ன சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னா, ராமர் மாமிசம் சாப்பிட்டார், கறி சாப்பிட்டுருக்கிறாரு அப்படின்னு இருக்கு. இதை எம்ஆர் ராதா அப்ப நாடகத்துல இதெல்லாம் பண்ணுவார். ராமர் வேடம் போட்டு அவர் வருவார். இந்த பக்கம் கூட அவர் தம்பி லட்சுமணர் வேடம் போட்டு கறியை கடிச்சிட்டு தான் அவர் வந்து ஓப்பனிங் சீனே ஓப்பன் பண்ணுவாராம். அப்புறம் அப்ப நாடகத்துல அப்ப அது கடும் எதிர்ப்பு வந்தோடனே அவர் சொன்னார், அந்த பார் ஒன்று ராமாயணம் ஒன்றும் இல்லை, ஏகப்பட்ட ராமாயணம் இருக்கு தெரியுமில, அத்தனை ராமாயணத்தோட புத்தகத்தையும் அந்த செல்ஃப்ல அடுக்கி வச்சிருக்கேன், எல்லாத்தையும் எடுத்து படி. நான் நடிச்சதுல ஏதாவது ஒரு சீன் அந்த ராமாயணத்துல இல்லைன்னா என்ன கேளு, நான் எக்ஸ்ட்ரா நடிக்கல, அதுல இருக்குது, நான் அதைத்தான் எடுத்து நடிச்சேன்னு அப்ப எம்ஆர் ராதா சொல்லுவார். அப்ப என்னன்னா, ராமாயணத்தில் என்ன இருந்ததோ அவர் தான் அவர் நடிச்சு காட்டினார். ஆனா இவங்க அதை எப்படி நீ சொல்லலாம், அது உண்மைதான், ஆனா நீ சொல்லக்கூடாது. ஏன்? ஏன்னா நாங்க தான் அங்க புருடா விட்டு வச்சிருக்கோமே, பொய் சொல்லி வச்சிருக்கோமே, அது அப்படி கிடையாது இப்படி கிடையாதுன்னு சொல்லி வச்சிருக்கோமே, ஆனா உள்ள அப்படித்தான் இருக்கும். அதனாலதான் உங்களை எல்லாம் இதை படிக்காதேன்னு சொன்னோம். புரியுதா? இப்ப இதெல்லாம் படிச்சுட்டான்னு நினைச்சிட 7 கேள்வி கேட்கல. அதனாலதான் நாங்க என்ன சொன்னோம், சூத்திரம் படிக்க கூடாது, சூத்திரன் படித்தால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுன்னு சொல்லி வச்சது. ஏன்னா நீ ராமாயணத்தை படிச்சுட்டு வந்து 7 கேள்வி கேட்பேன்னு சொல்லி வச்சோம். இப்ப அதையும் தாண்டி இணையதளம்லாம் வந்தோன்னா நீங்க படிக்க ஆரம்பிச்சுட்டேன்னு அவங்க பிரச்சனை இருக்கட்டும். இப்ப பாஜகவோட வெப்சைட்ல என்ன இருக்குது, ராமர் மாமிசம் சாப்பிட்டார். இப்படி அப்ப எழுதி வைப்பீங்க?
என்னப்பா நீங்க எழுதலையா? ஓ, அப்ப ராமாயணத்தை நீங்க இல்லை. ஓ ஓகே, ஏற்கனவே ராமாயணத்தில் இருக்கிறத எடுத்து போட்டிருக்கீங்க. ஓ, அப்ப பாஜக வெப்சைட்ல நீங்க எழுதல, ராமாயணத்துல இருக்குது. இப்ப ராமாயணத்துல அப்படிதான் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க. சரி சரி. இப்ப என்ன இருக்குது? அந்த வரிகளை வாசிக்கணும்ல. வரிகளை வாசிச்சா தான், இப்ப நான் வரிகளை வாசிக்கிற அப்புறம் ஒருத்தர் அதை என்டாஸ் பண்ணியிருக்கிறார், வீடியோவே இருக்கு, அந்த வீடியோவும் காட்டுறேன். இப்ப அந்த வரிகளை வாசிச்சாதான் உங்களுக்கு உண்மை புரியும். இப்ப என்ன போட்டிருக்காங்க? அயோத்தியா காண்டம், அயோத்தியா காண்டம் மேல பாத்துங்க, library.bjp.org. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அபிஷியல் இணையதளம், வெப்சைட். அதுல எழுதுறாங்க, the two valiant brothers slew many deer for food. நிறைய மான்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க வந்து அடிச்சிருக்காங்க. வேட்டையாடி அடித்து. டூ வேலியன் பிரதர்ஸ் யாரு? ராமனும் லட்சுமணனும் காட்டுல இருக்கும்போது என்ன செஞ்சிருக்கிறாங்க? நிறைய மான்களை அடிச்சு வேட்டையாடி இருக்கிறாங்க. எதுக்கு? மானை அடிச்சு பத்திரமா வீட்டில் வச்சு பாடம் பண்ணி அந்த இது பண்ணி பார்க்கறதுக்கா? இல்லை, சாப்பிட்றதுக்கு தான். அடுத்தது, killed a black deer, bring it here speedily. யார் சொல்றா? ஏய், நல்ல ஒரு கருப்பு மானா, நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல, யாராவது ஊர்ல கல்யாணத்துக்கு திருவிழாக்கெல்லாம் வந்தா, ஏ நல்லா ஜம்முன்னு பார்த்து ஒரு வெள்ளாடு நல்லா குறும்பாடா அடிச்சு குழம்பு வை அப்படிம்போம்ல, வெள்ளாடு ஒன்று அடிச்சுட்டு வாடா அப்படிம்போம்ல, அந்த மாதிரி killed a black deer, bring it here speedily அப்படின்னு உத்தரவு போடுறாங்க. சரியா? Sri Lakshmana having obeyed his brother's command, அதான் ராமன் சொன்ன கமாண்ட் வந்து அவர் ஒபே பண்ணாராம். ஒபே பண்ணி Rama said now dress the meat, அந்த மீட்டை வந்து என்ன செய், சுத்தம் பண்ணு, and we will offer it as sacrifice. Hasten O brother, this is an auspicious hour. The illustrious son of Sumitra slew a black antelope and roasted it in the flames. அந்த மாமிசத்தை அவர் என்ன செய்யறாரு? வறுத்து, இதுல தீயில வந்து வாட்டி, அதை வந்து யாருக்கு கொடுக்குறாரு? ராமனுக்கு கொடுக்கிறார். ராமன் அதை சாப்பிடுகிறான். இதெல்லாம் நீங்க ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த மாமிசம் சாப்பிட்ட ஏரியா மட்டும் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக அண்டர்லைன் பண்ணியிருக்குது. அதுல வரிசையா வருது, Rama killed in silent prayer and sacrifice having a beated. இது எல்லாம் வந்து என்னன்னா, அவங்க வந்து என்ன செய்றாங்க, சாமிக்கும் அதை படைச்சிட்டு அவங்களும் என்ன செய்கிறார்கள், சாப்பிடுகிறார்கள். குக்டு மீட்ஸ். இதெல்லாம் அதுல வரக்கூடிய ராமாயணத்தில் வரக்கூடிய வார்த்தைகள். எந்த ராமாயணத்துல? நீங்க பாஜகவினுடைய அபிஷியல் வெப்சைட்ல இருக்கக்கூடிய ராமாயணத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் இவை. சாரம் இதுதான் சார், வேற ஒண்ணும் இல்லை. ராமரும் லட்சுமணரும் காட்டுக்கு போறாங்க.
காட்டுக்கு போன பிறகு மானை அடித்து வேட்டையாடி உண்கிறார்கள், சமைத்து சாப்பிடுகிறார்கள், விதவிதமான மான்களை வேட்டையாடுகிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய காட்டு விலங்குகளை வேட்டையாடுகிறார்கள். ஏன்னா வேற என்ன சாப்பிட்றதுக்கு இருக்கு? தப்பு இல்லை. இப்போ ராமர் மாமிசம் சாப்பிடலாமா, ஏன் சாப்பிடலாம்னா இங்க யாரும் கேட்கல, அப்படிலாம் ஒருத்தருமே கேட்கல. நீங்க அப்படி சொல்லி வச்சீங்க, ராமர் பேரை சொல்லி நீங்கெல்லாம் கறி மாமிசம் சாப்பிட்றவா, நீங்கெல்லாம் வெளியில நில்லுங்கோ அப்படின்னு வெளியில நிப்பாட்டினீங்க. நாங்கெல்லாம் ராமரை வணங்குகிறவர்கள்னு சொன்னீங்க, ரைட்டா? அப்ப நாங்க கேட்டோம், எப்பா ராமரே கறி மாமிசம் சாப்பிட்டுருக்காரப்பான்னு உடனே நீ ஹிந்தி விரோதின்னு கத்துனீங்க. எப்பா உங்க வெப்சைட்லயே இருக்குதப்பான்னு எடுத்து காட்டினா அது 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 வந்து நீங்க அப்படி புரிஞ்சுக்கொள்ள கூட கிடையாது தம்பி அப்படின்னு ஏதாவது விளக்கம் கொடுப்பீங்க. இப்ப நீங்க எழுதி வச்சிருக்கிறீங்களா, உங்க வெப்சைட்டை யார் தடை பண்றது? சரி, இப்ப மாமிசம் சாப்பிட்றது என்ன ஒரு இழிவான ஒன்றா, குறைந்த ஒன்றா? ஏன் பார்ப்பனர்கள் மாமிசம் சாப்பிடுவது போல் படத்துல காட்டி விட்டதாலேயே இந்தியா அழிஞ்சிருமா? மாமிசம் சாப்பிட்றவங்களாம் என்ன ரொம்ப கீழானவர்களா? என்ன புத்தி இது? சரி, பிறப்பின் அடிப்படையில் மாமிசம் சாப்பிடுபவர்கள் மாமிசம் சாப்பிடாதவர்கள் ஏதாவது வரையறுக்கப்பட்டிருக்கா? பார்ப்பனர்கள் எல்லோருமே மாமிசம் சாப்பிடாதவர்கள் அல்லது பார்ப்பனர் அல்லாத எல்லோருமே மாமிசம் சாப்பிடக்கூடியவர்கள் அப்படின்னு ஏதாவது இருக்குதா? நான் ஒன்று சொல்லட்டுமா ரொம்ப எளிமையா? நான் பலமுறை சொல்லியிருக்கேன். முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பிறப்பால் பார்ப்பனர் இல்லை, ஆனால் அவர் வந்து புலால் உணவு சாப்பிட மாட்டார். தெரியுமா உங்களுக்கு? அவர் வெஜிடேரியன். நடிகர் கமலஹாசன் அவர்கள், பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசன் அவர்கள் பிறப்பால் பார்ப்பனர். அவர் பார்ப்பனிய சிந்தனை கொண்டவர் என்று நான் சொல்ல வரல, அவர் பிறப்பால் பார்ப்பன சமூகத்தில் பிறந்தவர் தானே. ஆனா அவர் எல்லா மாமிசமும் சாப்பிடுவார். முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பிறப்பால் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல, ஆனால் அவர் என்ன செய்யல, மாமிசம் சாப்பிட மாட்டார். அவர் இப்ப வெஜிடேரியன். என்ன பண்ண போறீங்க? நீங்க நினைச்சிட்டீங்களா எல்லா முஸ்லீம்ஸும் டெய்லி கறியும் மீனுமா தின்னுட்டு இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. முஸ்லீம்கள்ல, இஸ்லாமியர்கள்ல வெஜிடேரியன் இஸ்லாமியர்கள் எத்தனை இருக்காங்க தெரியுமா? அப்ப உணவுல என்ன உங்களுக்கு இவ்வளவு? அப்ப உணவை வச்சு நீங்க என்ன செய்றீங்கன்னா, நான் உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் ஒரு கட்டுக்கதையை நீங்க கட்டி எழுப்பி இருக்கிறீர்கள். அதை உடைக்க வேண்டிய பொறுப்பும் தேவையும் இருக்கிறது. அதனால அதை பேசுறோம். மனிதர்களுடைய மனங்களை வச்சு பாரு, உணவை வச்சு பார்க்காத. சரி, இங்க இருந்து மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்றீங்கல்ல, இவங்க எவ்வளவு இவ்வளவு பண்றாங்கல்ல, இங்கிருந்து மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்றாங்க. மாட்டுக்கறியை இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவதில் முதல் இடத்தில் இருப்பது உயர் பிறப்பால் சோகால்டு அப்பர் கம்யூனிட்டிஸ் அப்படின்னு இருக்கிறாங்கல்ல, அந்த அப்பர் கம்யூனிட்டியை சேர்ந்தவருடைய நிறுவனங்கள் தான் இங்கே. ஆனா அவங்க பேர் எப்படி தெரியுமா வச்சிருப்பான்? அந்த நிறுவனத்துக்கு பேர் மட்டும் இஸ்லாமிய பேரா வச்சிருப்பான். ஏன்னா அப்பதான் துபாய் உள்ளிட்ட அரபு நாடுகள் உள்ளிட்ட இஸ்லாமிய நாடுகளில் இந்த மீட்டை வாங்குவான். ஏன்னா அவனுக்கு ஹலால் பண்ணியிருக்கணும். அப்ப ஹலால் பண்ண நிறுவனமாக இருக்க வேண்டும். அப்ப ஹலால் சர்டிபிகேட்டை வாங்கி முஸ்லீம் பேர்ல இங்கிருந்து மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்றதுல பெருவாரியானவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சோகால்டு அப்பர் கம்யூனிட்டிஸை சேர்ந்தவர்கள். அதுல பலர் பாஜகவினர். ஆனா இங்க என்ன செய்ய வேண்டியது? அதெல்லாம் கிடையாது, அது அப்படி இது இப்படி.
மாட்டுக்கறி வச்சிருக்கான்னு போய் என்ன செய்ய வேண்டியது, எவனையா பிடிச்சி ரோட்டில் போட்டு அடிக்க வேண்டியது. நீ மாட்டுக்கறி சாப்பிடுகிறாய்ன்னு சொல்லி இப்ப நம்ம பார்த்தோம் நார்த் இந்தியால அநியாயமா அடிச்சு கொன்னாங்க இஸ்லாமியர்களை. அப்போ இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? கறி சாப்பிட்டா வந்து இப்போ இடையில ஒரு புத்திசாலி பேசினா பாருங்க, நீங்க கோழி சாப்பிட்டா கோழி மாதிரியே புத்தி வரும், ஆடு சாப்பிட்டா ஆடு மாதிரியே உங்களுக்கு புத்தி வரும் இல்ல அந்த புத்திசாலி. இப்ப ராமர் இவ்வளவு மாமிசம் சாப்பிட்டுருக்காரப்பா, இந்த ஜீவா என்ற ஒரு நடிகர் சமீபத்தில் சொன்னார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. என்ன பண்ண போறீங்க இப்ப அதுக்கு? நான் ஏற்கனவே 2-3 இடத்த சொல்லியிருக்கேன். ஹிட்லர் கொடுங்கோலன். ஹிட்லர் புலால் உணவு உண்ணக்கூடியவன் அல்ல, மரக்கறி உணவு உண்ணக்கூடியவன். That means vegetarian. இப்போ வீகனா என்னமோ சொல்றீங்கல்ல, அதான் வீகன் அப்படி வச்சுப்போம். வெஜிடேரியன் உண்ணக்கூடியவர் யாரு? ஹிட்லர். ஆனா பெரும் கொடுங்கோலன், மக்களை கொன்று குவித்தான். கருணையின் வடிவம், ஒடுக்கப்பட்டவர்களுக்கான சேவை செய்வதில் வந்து மிகப்பெரிய உன்னதமான இடத்தை பிடித்த ஒருவர். கருணை என்றால் அவர்தான், ஏழைகளுக்கு இறங்குதல் என்றால் அவர்தான், சேவை என்றால் அவர்தான் அப்படின்னு உங்களுக்கு சொன்னா உங்க மனசுல முதல்ல வரக்கூடிய உருவம் யாருடையதாக இருக்கும்? கருணை, சேவை, அர்ப்பணிப்பு அப்படின்னா அன்னை தெரசா சொல்றோமா? அந்த அன்னை தெரசா நான் வெஜிடேரியன். இப்ப என்ன பண்ண போறீங்க? அன்னை தெரசா நான் வெஜிடேரியன், ஆனா எல்லோருக்கும் சேவை செய்தார். ஹிட்லர் வெஜிடேரியன், ஏராளமான மக்களை கொன்று குவித்தான். அப்ப இங்க உணவுல அல்ல, திருப்பின்னு சொல்றேன் பிரச்சனை. நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் என்பது அல்ல, ரைட்டா? அப்போ ராமரை வச்சு ஒரு அரசியல் பண்றீங்க, உணவை வச்சு ஒரு அரசியல் பண்றீங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய சமகால பிரச்சனைகளோ வேலைவாய்ப்பையோ அதை பத்தியோ நம்ம நினைச்சக்கூடாது, பேசக்கூடாது. இப்போ விடுங்க, நீங்க அந்த உள்ளபடி நான் அவரை நான் மதிக்கிறேன். இப்போ இந்த துஷ்யந்த் ஸ்ரீதர்னு ஒருவர், திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள், அவர் வந்து இந்த ஆன்மீக பேச்சாளர், சொற்பொழிவாளர், கதாகாலட்சேபம் செய்யக்கூடியவர். அவர் எல்லா இடங்களுக்கும் போய் நிறைய அந்த நிகழ்ச்சிகள்லாம் நடத்தக்கூடியவர். அவர் உள்ளபடியே நான் ஒரு விஷயத்துக்காக மதிக்கிறேன். என்னன்னா, எஸ் ஆமா சார் இருந்துச்சு சார், இருந்தது இருந்துன்னு நான் சொல்றேன் சார்னு சொல்றாரு. அவர் அந்த பார்ப்பன சமூகத்தினுடைய பிராக்டிசஸ், பழக்க வழக்கங்களை அவர் கை கொண்டு வந்தாலும் இப்போ வரைக்கும் அவர் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காரு. ஆமா இப்படித்தான் இருந்துச்சு முன்னாடி, இருந்ததை இருந்துன்னு சொல்றதுல என்ன தப்பு? அந்த நேர்மை அவர்கிட்ட இருக்கு. அவர் சொல்றாரு, ஆமா ராமர் மாமிசம் சாப்பிட்டார், பிராமணர்கள் மாமிசம் சாப்பிட்டார்கள், ரிஷிகள் முனிவர்கள் முன்னாடி எல்லாரும் சாப்பிட்டாங்கிறார். அங்கிருந்து கிளம்பி அப்படியே தெற்க வர்றாங்க. எங்க? தென்னிந்தியாவை நோக்கி வருகிறார்கள் பார்ப்பனர்கள். தென்னிந்தியாவை நோக்கி வருகின்ற பொழுது இங்கே வர வர அவர் ஒரு கதை சொல்றார், ஒரு விஷயம் வரலாற்றில் இன்னொரு விதமான பார்வை இருக்குது. இங்கே பௌத்தர்கள், புலால் உண்ணாத சமணர்கள், பௌத்தர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய மரியாதையும் மதிப்பையும் பார்த்து பார்ப்பனர்கள் புலால் உண்ணும் பழக்கத்தை கைவிடுகிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இப்ப துஷ்யந்த் ஸ்ரீதர் மாதிரியான பேச்சாளர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உடல் உழைப்பு நமக்கு நிறைய தேவைப்படல பார்ப்பனர்களுக்கு. அவர் சொல்றாரு, அவரே அதில் சொல்லியிருப்பார் அந்த வீடியோல, பார்ப்பனர்களுக்கு உடல் உழைப்பு அதிகம் தேவைப்படுறதில்ல, அதனால நம்ம வந்து நிறைய மீட் எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை, அதனால குறைச்சிட்டாங்க அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. What ever it is, ஒண்ணு உண்மை என்ன, பார்ப்பனர்களும் கறி சாப்பிட்டிருக்கிறார்கள். இப்ப என்ன அதுல பிரச்சனைன்னு தான் நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். இதை ஒரு இதாக்கி ஒரு கேஸை கொடுத்து ஒரு படத்தை வந்து நீ வந்து நிப்பாட்டி வைக்கணுங்கிற அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டினேன்னா அப்போ நீங்க, ஆனா ஆச்சரியம் இல்லை, நம்ம பில்கிஸ் பானு வழக்குல பார்த்தோம். இப்ப பாருங்க, தலைமறைவு ஆயிட்டானாம். 11 குற்றவாளிகள்ல 8 பேரோ 9 பேரோ தலைமறைவுங்க. நீதிமன்றம் 2 வாரத்துக்குள்ள சரண்டர் ஆகணும்னு சொன்ன உடனே தலைமறைவாயிட்டான். தலைமறைவு ஆகியிருக்கிறார்கள் என்றாலே என்ன அர்த்தம்னா, மிக விரைவில், ஏன்னா இப்போ மகாராஷ்டிரா அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேச ஆரம்பிச்சு இப்போ என்ன செய்வாங்கன்னா, மகாராஷ்டிரா அரசை வச்சு குயிக்காக இவங்களுக்கு பரோலோ அல்லது பெயிலோ அல்லது என்ன சொல்றது விடுதலையோ கூட பண்ணுவதற்கான எல்லா வேலைகளையும் இவர்கள் செய்யக்கூடும். எதுக்கு சொன்னா, இப்போ அந்த வழக்குல அதுலேயே ஒன்று சொன்னாங்க, அவர்கள் எல்லாம் ரொம்ப நல்லவர்கள், because they are Brahmins அப்படின்னு ஒருத்தர் சொன்னார், நம்ம பார்த்தோம். அப்போ பார்ப்பனர்கள் என்றால் உணவு அப்படி இல்லை, கறி சாப்பிட மாட்டாங்க, அதனால நல்லவங்க. பாலியல் வல்லுறவு வழக்கில் கைதே செய்யப்பட்டாலும் அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள், ஏனென்றால் அவர்கள் because they are Brahmins. அப்போ பாஜக தேசத்தை மீண்டும் எதை நோக்கி நகர்த்தி செல்கிறது என்று சொன்னால் கற்காலத்தை நோக்கி. அதனாலதான் இப்ப வெளிப்படையாக அஸ்ஸாம் முதலமைச்சர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டார், போட்டுட்டு அதை தூக்குனார். பிராமணர்களுக்கு சேவை செய்வது, சர்வீஸ் செய்வதுதான் சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் ஆகியவர்களுக்கு கடமை, சூத்திரர்களுக்கு கடமை இந்த 3 பேருக்கும் சேவை செய்வது அப்படின்னு போட்டார். பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் சேவை செய்வது என்று அப்படின்னா அதை நோக்கி நாட்டை நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் மீண்டும் ஒரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் பழைய முறை வந்துடும். பிராமணர்கள் தான் படிக்கணும், மற்றவன் அவன் குடும்ப தொழிலை செய்யணும். இப்பயே பாஜக அதை நோக்கி நகர்த்துறாங்க பாருங்க.
குலத்தொழில கொண்டு வந்துட்டாங்க. இது தெரியாமல் சுத்திரர்களாக இங்கே அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட பலரும், தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு என்று சொல்லப்பட்ட சமூகங்களில் இருந்து வந்த பலரும் கூட பாஜகவிற்கு ஆதரவாக ஐயோ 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 ஐயோன்னு ஜிங் ஜிங் ஜிங்னு நீங்க ஜால்ரா அடிக்கிறீங்கல்ல, என்னைக்காவது ஒரு நாள் உங்க தலையில வந்து விடியும். போய் உங்க தாத்தா செஞ்ச தொழிலை செய்யின்னு அவன் சொல்லுவான். அன்னைக்கு உங்களுக்கு கேட்பதற்கு ஆதரவாக ஒருவரும் இருக்க மாட்டார்கள். எனவே அதை புரிந்து கொண்டு இந்த இதெல்லாம் மேல் கீழ் இதெல்லாம் துரத்தள்ளிட்டு சமூக நீதி தலை தோங்கட்டும், பகுத்தறிவு தலை தோங்கட்டும், இனமான உணர்வு தலை தோங்கட்டும், மனிதர்களாக மாண்பு மிக்கவர்களாக சகோதரர்களாக பரஸ்பரம் மனித நேயத்தோடு மாண்போடு சமூக நீதியோடு இந்த மண்ணை நாம் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வோம் என்று சொல்லி, தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லி, மீண்டும் ஒரு முறை உறுதியாக சொல்கிறேன். புலால் உண்பது உண்ணாமல் இருப்பது, அதாவது மாமிசம் சாப்பிடுவது சாப்பிடாமல் இருப்பது என்பது அவரவர் தனிப்பட்ட பழக்கம் சார்ந்தது. அவங்களுக்கு ஓகேனா சாப்பிடலாம், ஓகே இல்லைன்னா சாப்பிடாம இருக்கலாம். சாப்பிடுவதனாலேயே ஒருவர் குறைந்தவர் அல்ல, சாப்பிடாததுனாலேயே ஒருவர் உயர்ந்தவர் அல்ல. ஒன்று, ராமர் மாமிசம் சாப்பிட்டார் என்று ராமாயணத்தில் இருக்கிறது என்பதற்காகவே நம்ம யாரும் என்ன செய்ய முடியாது, அதை குறை சொல்ல முடியாது, போய் குற்றம் காண முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இப்ப மாமிசம் சாப்பிடுபவர்களை இழிவாக பார்க்காதீர்கள் என்று சொல்லி தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.